muthamizh kalai kalanjiyam வழங்கும் இன்றைய தின பஞ்சாங்கம். விசுவாவசு வருடம் தை மாதம் பதினான்காம் நாள், இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை. சூலம் வடக்கு, பிறை வளர்ப்பிறை, திதி தசமி, மாலை நான்கு முப்பத்தி ஐந்து வரை, பிறகு ஏகாதசி. நட்சத்திரம் கார்த்திகை, காலை ஒன்பது இருபத்தி ஆறு வரை, பிறகு ரோகிணி. யோகம் பிராமியம் இரவு பதினொன்று ஐம்பத்தி நான்கு வரை, பிறகு ஐந்திரம். கரணம் கரசை மாலை நான்கு முப்பத்தி ஐந்து வரை, பிறகு வனசை. ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை. emakantham காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. அபிஜித் காலம் இல்லை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. அடுத்து இன்றைய ராசி பலன். மேஷம் தனம், ரிஷபம் பயம், மிதுனம் அலைச்சல், கடகம் பாராட்டு, சிம்மம் இழப்பு, கன்னி பரிவு, துலாம் லாபம், விருச்சிகம் முயற்சி, தனுசு சினம், மகரம் ஆசை, கும்பம் தடங்கல், மீனம் பாசம். துலா ராசி சுவாதி நட்சத்திரத்திற்கு இன்று chandrashtamam. இன்றைய தினம் சிறப்பு. உலக தரவு தனியுரிமை தினம், டேட்டா பிரைவசி டே. இணையம் என்பது அறிவியலை தெரிந்து கொள்வதற்கே தவிர நம் அந்தரத்தை பகிர்வதற்கு அல்ல. விழிப்போடும் பாதுகாப்போடும் பயணிப்போம். மற்றும் உலகளாவிய சமூக பிணைப்பை வலுப்படுத்துவதற்காக கொண்டாடப்படும் உலகளாவிய சமூக ஈடுபாடு தினம் என்று. அடுத்து தமிழர் வரலாறு. சங்க காலத்தில் purananuru, agananuru போன்ற நூல்கள் காதல், வீரம், அரசியல், தத்துவம் போன்ற பல துறைகளை எடுத்துரைத்தன. அடுத்து இன்றைய குறுந்தகவல். வேப்பூன் குரங்குகளால் மனித குரலை ஒத்த ஒலிகளை உருவாக்க முடியும். அடுத்து நல்ல சிந்தனைகள். மதவெறி வளர்ந்தால் பல கல்லறைகள் உருவாகும். மரம் செடி வளர்ந்தால் நம் சந்ததிகள் நலமாகும். பூமியை காப்போம், மனித நேயத்தை வளர்ப்போம். நீங்கள் விதைப்பதையே அறுவடை செய்ய போகிறீர்கள். அப்படி இருக்க அவை ஏன் நல்ல எண்ணங்களாக இருக்கக்கூடாது? Hundred percent think positive. Muthamizh Kalai Kalanjiyam சார்பில் இன்றைய தின நல்வாழ்த்துக்கள்.